வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கும் பின்னணியில் முதலில் வழமை போலவே இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் ஆட்சி தரப்பு என்ற வகையில் 3/2 பெரும்பான்மையை விட அதிக பலம் கொண்ட ஆசனங்களின் எண்ணிக்கையை அனுரகுமார திசாநாயக்கா தரப்பு பெற்று இன்றுடன் ஒரு வருடம் கடந்து கொள்கின்றது. கடந்த வருடத்தின் நவம்பர் 15ஆம் தேதியான இன்றைய நாள்தான் அன்று வந்த தேர்தல் முடிவுகளில் அனுரவின் தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்றத்தில் 159 ஆசனங்கள் என்ற வெற்றி கிட்டியது. தமிழர் தாயக தேர்தல் மாவட்டங்களில் மட்டக்களப்பு தவிர்ந்த அதன் அனைத்து மாவட்டங்களிலும் அனுரவின் திசைகாட்டிக்கு அதிக ஆசனங்கள் கிட்டிய அதிர்ச்சிகரமான ஒரு பெறுபேறும் தமிழர்களுக்கு கசப்பாக கிட்டிக் கொண்டது. அதேபோல அன்றைய தேர்தலில் தமிழரசில் சுமந்திரன் தோல்வியடைந்தார். தமிழர்களின் தரப்பில் சுயேட்சையாக களமிறங்கிய அர்ச்சுனா வெற்றி பெற்றிருந்தார். யாழ் மாவட்டத்தில் 4 ஆசனங்கள் உட்பட வடக்கு கிழக்கில் 15 ஆசனங்களை தமிழரசு கட்சி பெறுமென வாக்களிப்புக்கு முன்னர் சூளுரைத்துக் கொண்ட சுமந்திரன் தானே அந்த தேர்தலில் தோல்வியடைந்தார். சுமந்திரன் மட்டுமல்ல, நாடளாவிய ரீதியில் ரணில் தளபதி முகங்கள், ராஜபக்ஷ அல்லக்கை முகங்கள் என பல முக்கிய முகங்கள் அந்த தேர்தலில் தோல்வியடைந்தன. இலங்கை தழுவிய ரீதியில் அன்றைய தேர்தல் முடிவுகளை நோக்கிக் கொண்டால் அதன் 22 தேர்தல் மாவட்டங்களில் மட்டக்களப்பு தவிர்ந்த ஏனைய 21 மாவட்டங்களிலும் அனுர அணி ஒரு வெற்றி சாதனையை பதிவு செய்தது. ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் வரலாறு ஒன்றில் தனியொரு கட்சி அதிக சதவீத வாக்குகளை பெற்ற பதிவும் ஒரு வருடத்துக்கு முன்னர் இதே நாளில் பதிவாகி கொண்டது. யாழ்ப்பாணத்தில் திசைகாட்டி பெற்ற இந்த வெற்றியின் மறுபக்கம் தமிழர்களின் அரசியல் வேணவாவுக்கு ஒரு பின்னடைவாக வந்தது. ஆனால் அந்த அரசியல் தீர்வு எவ்வாறாக இழுபட்டு செல்லும் என்பது கடந்த ஒரு வருடத்தில் கண்ணார கண்டுகொள்ளப்பட்டது. We are Sri Lankans எனவும் சமத்துவம் கொண்ட இலங்கையர்கள் எனவும் அனுரதரப்பு காட்டும் நல்லிணக்க போர்வைக்குள் ஈழத்தமிழர்களின் அரசியல் தீர்வு அமிழ்த்தப்பட்டு இழுபட்டு நகர்கின்றது. எனினும் அனுரகுமார திசாநாயக்கா தனது ஆட்சியின் முன்னுரிமையாக குறிப்பிட்ட ஊழல் மீதான எதிர்ப்பு பிடிகளும் போதை மாபியா மற்றும் பாதாள உலகம் மீதான பிடிகளும் சொல்லிக் கொள்ளும்படியாக அண்மைய நாட்களில் தீவிரமாக நகர்த்தப்படத்தான் செய்கின்றது. அந்த வகையில் கடந்த 30ஆம் தேதிக்கு பின்னர் போதை மாபியாவை ஒழிப்பதற்கான தமது மிஷனில் இதுவரை 17,000க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 400க்கும் மேற்பட்டவர்கள் உள்ளே தூக்கி போடப்பட்டதாகவும், அதாவது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாகவும், ஆயிரக்கணக்கான கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அரசு தரப்பில் குறிப்பிடப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்கா தனது முன்னுரிமைகளில் இன்னொரு விடயமாக ஸ்ரீலங்காவுக்குரிய புதிய அரசியலமைப்பு குறித்து தேர்தல் பரப்புரைகளில் கூறிக்கொண்டாலும் அவரது ஆட்சி ஒரு வருடம் கழிந்த பின்னரும் புதிய அரசியலமைப்புக்குரிய அசுமாத்தியங்கள் இன்னமும் வீரியமாக தெரியவில்லை. எனினும் அடுத்த வாரம் தமிழரசு கட்சியிலிருந்து 10 தலைகள் கொண்ட குழு ஒன்று அனுரகுமார திசாநாயக்காவுடன் சந்திக்கப் போகின்றது. சுமந்திரன் தலைமையில் செல்லும் இந்த குழுவில் 8 முகங்கள் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற முகங்களாகவும் உள்ளன. அவ்வாறாக தமிழரசு கட்சியில் கூறப்படுகின்றது. இந்த சந்திப்புக்கு முன்னோடியாக இன்னொரு நகர்வாக நேற்று இடம்பெற்ற அனுரவின் வரவு செலவு திட்டத்தின் முதற்கட்ட வாக்கெடுப்பில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் பிரசன்னப்படவில்லை. அனுரவின் பாதீட்டில் தமிழரசு கட்சி மதில் மேல் பூனையாக வாக்களிப்பில் இருந்து ஒதுங்கி இருந்து பாதீட்டுக்கு மறைமுகமான ஒரு ஆதரவை வழங்கும் என கடந்த 8ஆம் தேதியன்றே செய்தி வீச்சு உறுதியாக குறிப்பிட்ட நிலையில் நேற்று அதுதான் நடந்தது. ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் அனுரவின் ஆட்சிக்கு எதிராக நவம்பர் 21 நடத்தவுள்ள அரசு எதிர்ப்பு பேரணியிலும் தமிழரசு கட்சி பங்கு பெற்ற போவதில்லை என்பது நிதர்சனமாக தெரிகின்றது. இதே போலத்தான் அனுரவின் வரவு செலவு திட்டத்தை எதிர்க்காத அதன் முடிவு நேற்று வெளிப்பட்டது. வாக்களிப்பில் பங்கேற்காமல் மறைமுக ஆதரவை வழங்குவது என்பது தமிழரசு கட்சி ஏற்கனவே எடுத்த ஒரு முடிவாக இருந்தது. இதனைத்தான் செய்தி வீச்சு அன்று குறிப்பிட்டிருந்தது. எனினும் வாக்களிப்பு விடயத்தில் தாம் எந்த முடிவையும் எடுக்கவில்லை எனவும் கடந்த வாரம் சுமந்திரன் வழமை போலவே ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டார். இறுதி நேரத்தில் தான் இந்த முடிவை எடுப்போம் என்ற ஒரு பாசாங்குத்தனத்தை அவர் வெளிப்படுத்தி கொண்டார். ஆனால் ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தான் நேற்று மதில் மேல் புனைகளாக தமிழரசு கட்சியினர் வாக்கெடுப்பில் பிரசன்னப்படாமல் மறைமுகமாக இந்த பாதீட்டுக்கு ஆதரவை வழங்கியுள்ளனர். அனுரவுடன் எதிர்வரும் புதன் அல்லது வியாழன் தமிழரசு கட்சி சந்திப்பை நடக்க உள்ளதால் வாக்கெடுப்பிலிருந்து விலகி இருப்பது தமது தரப்பு அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ள நிலைமையை காட்டுவதாக இது ஒரு முக்கியமான குறியீடு எனவும் தமிழரசு கட்சியின் சுமந்திரனின் பங்காளியான சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் முன்னர் ஒரு முறை சுமந்திரன் இந்த நடுநிலைமை குறித்து காட்டமான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஊடகச் செவியொன்றில் கருத்து தெரிவித்த அவர், வாக்களிப்பு ஒன்றில் ஆதரவு அல்லது எதிர்ப்பு நிலையத்தான் எடுக்க வேண்டும் எனவும், அவ்வாறாக இல்லாமல் வாக்களிப்பில் நடுநிலைமை என்ன விலகி இருப்பது முதுகெலும்பு அற்ற ஒரு செயல் என சுமந்திரன் குறிப்பிட்ட அந்த விடயம் மீண்டும் காணொளிகளில் இப்போது வலம் வருகின்றது. அதாவது அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இல்லையென்றால் தாமே முன்னர் கூறிய விடயங்களை பின்னர் ஒருமுறை மறுதளித்துக் கொள்வார்கள் என்பதற்கு தமிழரசு கட்சியின் இந்த நிலைமை உதாரணமாகின்றது. அதாவது வாக்கெடுப்பில் நடுநிலைமையாக இருப்பது முதுகெலும்பற்ற ஒரு செயல் என சுமந்திரன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட நிலையில் அதே தமிழரசு கட்சி நேற்று அனுரவின் பாதீட்டிலும் முதுகெலும்பு இல்லாமல் மதில் மேல் பூனையாக நடுநிலைமை என்ற ஒரு முடிவைத்தான் எடுத்திருக்கின்றது. அதாவது சுமந்திரனின் வாக்கியத்தில் இது ஒரு முதுகெலும்பு இல்லாத நிலைமையாக கருதப்படக்கூடும். ஆனால் அரசியலில் இதெல்லாம் சகஜமாகவும் பெறக்கூடும். ஆட்சி தரப்பை பொறுத்தவரை அதன் உள்ளுடனான ஜேவிபி துல்லியமாக சில இலக்குகளில் இருப்பது தமிழர் தரப்பை தொடர்ந்தும் சவாலுக்கு உள்ளாக்கி கொள்கின்றது. தமிழர் தரப்பு அனுர தரப்பை எதிர்கொள்வதில் தொடர்ந்தும் பலவீனமாகவே உள்ளனர். இதனால்தான் முன்னரெல்லாம் சிங்கள பௌத்த பேரினவாத முகம், எதிர்ப்புரட்சி முகம் என ஜேவிபி நிறுவனர் ரோஹணவுக்கு முத்திரை குத்திய தமிழ் முற்போக்கு இடதுசாரிகள் இப்போது ஒரு வேறு விதமான தோற்றப்பாட்டை எடுத்துக்கொள்கிறார்கள். அன்று ரோஹணவுக்கு முத்திரை குத்திய தமிழ் முற்போக்கு இடதுசாரிகளில் பலர் இப்போது உயிருடன் இல்லை என்றாலும் அவர்களின் பின்னவர்கள், அதாவது அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் இப்போது ஜேவிபியின் கார்த்திகை வீரர்கள் நாள் நடந்தபோது, நேற்று முன்தினம் நடந்தபோது ரோஹண விஜயவீராவுக்கு புரட்சியின் தந்தை என்ற ஒரு விழிப்பு நிலையையும் கொடுக்க தயாராகிவிட்டனர். அதுதான் நடந்தது. ஆனால் இதே சோக்கோல் தமிழ் முற்போக்கு இடதுசாரிகளின் முகங்கள் தமிழர்களின் நவம்பர் 27க்கு அல்லது தமிழர்களின் ஆயுதவழி அரசியல் உரிமை போராட்டத்தின் இயந்திரமாக இருந்த ஒரு அமைப்பின் தலைவனுக்கு பயங்கரவாத முத்திரையை குத்துவதற்கும் பின்னிற்க மாட்டார்கள். இல்லையென்றால் அந்த விடயத்தில் அவர்கள் வாய்மூடி மௌனமாக இருப்பார்கள் என்பது இன்னொரு விடயம். இவ்வாறான அரசியல் நிலைப்பாட்டு குளறுபடிகள் நகர்த்தப்படுவதற்கு மத்தியில்தான் தமிழர்களின் தரப்பில் நேற்று யாழில் வெளிப்பட்ட திருமாவளவன் செல்வராஜா கஜேந்திரனின் கைகுலுக்கல் காட்சி புதிய வாத பிரதிவாதங்களை சமூக வலைத்தளங்களில் உருவாக்கவும் தவறவில்லை. ஐங்கரநேசனின் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் கார்த்திகை வாசம் நிகழ்வில் கலந்து கொள்ள அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வான்மார்க்கமாக பறந்து வந்த திருமாவளவன் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போது அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரமுகரான செல்வராஜா கஜேந்திரன் திருமாவளவனுக்கு கைகுலுக்கியதை இப்போது முகநூல் செயற்பாட்டாளர்கள் குலுக்கங்களாக அதிர்வுகளாக நகர்த்தி வருகின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரை அடிக்கடி தனது கருத்துருவாக்கத்தில் இந்திய கைக்கூலிகள் எனவும் தமிழின துரோகிகள் எனவும் குறிப்பிட்ட நிலையில் அவ்வாறாக முத்திரை குத்தப்பட்ட ஒருவருடன் கைகுலுக்கியமைதான் இப்போது சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக்கப்படுகின்றது.
குறிப்பாக முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தின் போது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் திருமாவளவன் ஆகியோர் இருந்த நிலையில் திருமாவளவனுடன் செல்வராஜா கஜேந்திரன் கைகுலுக்கி விட்டார் என்பதே இந்த முகநூல் குலுக்கங்களின் அடிநாதமாக உள்ளது. காங்கிரசும் திமுகவும் முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் ஸ்ரீலங்காவுக்கு துணையாக இருந்தன என்ற சுட்டுவிரல் இன்றளவும் உள்ளது. இந்த பின்னணியில்தான் முள்ளிவாய்க்கால் பேரழிவின் பின்னர் மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் இந்தியாவிலிருந்து திமுக ஒரு குழுவை அனுப்பியிருந்தது. TR Balu தலைமையில் கொழும்புக்கு சென்ற இந்த குழுவில் கனிமொழி, திருமாவளவன் உட்பட்டவர்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் மஹிந்தவுடன் சந்திப்பை நடத்திய பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்தார்கள். அவ்வாறாக அன்று யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பின்னர் திருமாவளவன் மேற்கொண்ட யாழ் பயணத்தில் தான் இந்த சலசலப்புகளும் வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது என்ற மீள் கருத்துருவாக்கங்களும் வந்திருந்தன. தமிழர்கள் தரப்பில் தொடரும் இந்த குடுமிப்பிடிகள் தெற்குக்கு உள்ளூர ஆசுவாசத்தை வழங்கக்கூடிய நிலைதான் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு பின்னணியில்தான் ஆச்சரியமற்ற வகையில் 3/2 பெரும்பான்மை உள்ள அரசாங்கத்தின் பாதீடு தனது முதற்கட்ட வாக்கெடுப்பில் நேற்று வெற்றியை பெற்றது. அதுவும் 118 மேலதிக வாக்குகளால் இந்த பாதீட்டின் முதல் வாசிப்பு நிறைவேற்றப்பட்டது. பாதீட்டுக்கு ஆதரவாக 160 வாக்குகளும் எதிராக 42 வாக்குகளும் கிட்டிக்கொண்டன. சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி பாதீட்டை எதிர்த்து வாக்களித்துக் கொண்டது. சஜித் பிரேமதாசாவும் எதிர்த்து வாக்களித்தார். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழ் முற்போக்கு கூட்டணியிலிருந்து மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டனர். அதாவது எதிரணியிலிருந்து பாதீட்டுக்கு ஆதரவான வாக்குகள் கிட்டிக்கொண்டன. அதே போல ஐக்கிய தேசிய கட்சி பாதீட்டுக்கு எதிராக இருந்தாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினராக இருக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முகமான ஜீவன் தொண்டமானும் பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டார். இதேவேளை தமிழர்களின் தரப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அர்ச்சுனா, அதேபோல சர்ச்சை குரல்களின் மையப்புள்ளியும் ஊடக ஒவ்வாமை கொண்டவருமாக கருதப்படும் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் எதிராக வாக்களித்துக் கொண்டார்கள். ஆக மொத்தம் இந்த பாதீட்டின் பின்னணியில் டீல்களின் அரசியலும் மதில் மேல் பூனைகளின் அரசியலும் சகல தரப்புகளிலும் கோலோச்சத்தான் செய்கிறது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து இந்திய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இந்தியாவில் பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக பங்கெடுக்கும் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி 202 இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றியை பெற்று காங்கிரசின் மெகா கூட்டணிக்கு 35 இடங்களை மட்டுமே வழங்கி பெரும் அடியை வழங்கியுள்ளது. இந்த அடியானது காங்கிரசுக்கு ஒரு பெரும் பின்னடைவையும் எதிர்த்தரப்பில் உள்ள பாஜகவுக்கு புதிய புத்துணர்வையும் உருவாக்கியுள்ளது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை இந்த தேர்தல் வெற்றி மகிழ்வை அனுபவிக்க முடியாமல் ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் ஒரு பெருவெடிப்பும் உயிர் பலிகளும் இடம்பெற்றன. ஸ்ரீநகரில் உள்ள நௌகாம் காவல் நிலையத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட பெரிய வெடிப்பில் குறைந்தது 9 பேர் பலியாகி 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். அண்மையில் டெல்லியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்புடன் தொடர்புடைய ஃபரிதாபாத் சம்பவத்தில் பிடிபட்ட வெடிபொருட்களை பிரித்தெடுக்கும் போது தற்செயலாக இந்த வெடிப்பு நிகழ்ந்ததாக இன்று காலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த வெடிப்பில் குறித்த காவல் நிலையம் இடிந்து விழுந்ததுடன் வெளியே நிறுத்தப்பட்டிருந்த பல வாகனங்களும் எரியுண்டன. காயமடைந்தவர்களில் பலர் ஆபத்தான நிலையில் இருப்பதாலும் சிலர் இன்னமும் காணாமல் போயுள்ளோர் பட்டியலில் அடங்கிக் கொள்வதாலும் இந்த வெடிப்பு சம்பவத்தால் ஏற்பட்ட பலிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவே தெரிகின்றது. வெடிப்பு இடம்பெற்ற இடத்திலிருந்து 300 அடி தொலைவில் கூட உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டமை இந்த வெடிப்பின் வீரியத்தை காட்டுகின்றது. இந்த வெடிப்பு ஒரு தற்செயலான வெடிப்பு என காவல்துறை கூறினாலும் ஜெய்ஷ் முகமதுடன் தொடர்புடைய நிழல் அமைப்பு ஒன்று இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுள்ளமை இன்னொரு விடயம். 350 கிலோ எடையுள்ள இந்த வெடிபொருள் வைத்தியர் முசாமில் என்ற டெல்லி குண்டுவெடிப்பின் சகாவின் வீட்டில் இருந்து எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. சந்தேக நபர்களுடன் தொடர்புடைய வாடகை அறைகளிலிருந்து ஏராளமான அமோனியம் நைட்ரேட் ரசாயனம், பொட்டாசியம் நைட்ரேட் ரசாயனம், சல்ஃபர் போன்ற ரசாயன பொருட்களும் குண்டுவெடிப்புக்கு தேவையான சாதனங்களும் தொடர்ந்தும் கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அடுத்து உலக நிலவரங்கள் நோக்கிக் கொண்டால் 1989 அமெரிக்கா பனாமா மீது எடுத்த ஆபரேஷன் ஜெட்ஸ் கோஸ்ட் இராணுவ நடவடிக்கைக்கு ஒப்பான ஒரு அதிரடி ஆபரேஷனை வெனிசுலா மீதும் அமெரிக்கா எடுக்க தயாராவதான செய்திகள் வந்திருக்கின்றன. அமெரிக்காவின் அன்றைய படையெடுப்பு ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஆட்சி காலத்தில் டிசம்பர் மாதத்தில் இடம்பெற்றது. இந்த நடவடிக்கையில் பனாமாவில் தரையிறங்கிய 20,000க்கும் மேற்பட்ட அமெரிக்க துருப்புக்கள் பனாமா மீதான இராணுவ நடவடிக்கையை எடுத்திருந்தன. அமெரிக்காவின் இந்த இராணுவ நடவடிக்கையை எடுத்து பனாமாவின் சர்வாதிகாரியாக அன்று இருந்த நொட்ரிகா பனாமா நகரில் உள்ள வத்திக்கான் தூதரகத்தில் 10 நாட்களாக தஞ்சம் புகுந்திருந்தாலும் அமெரிக்க துருப்புக்கள் அந்த தூதரக வளாகத்தை சுற்றி வளைத்ததால் வேறு வழியின்றி 90ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி நொரிகா அமெரிக்காவிடம் சரணடைந்தார். அவர் மீது 8 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு 40 ஆண்டு கால சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டது. 2017 அவர் மரணமடைந்திருந்தார். அன்று பனாமாவில் மனுவேல் நோட்ரிகா பிடிபட்டதை போல வெனிசுலா மீதான நடவடிக்கையில் நிக்கோலாஸ் மதுரோவை கைது செய்ய CIA திட்டமிடுவதான செய்திகள் வந்துள்ளன. ஆனால் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கை எச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் மதுரோவோ பனாமாவில் நடந்ததை போல தனது நாட்டில் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கை வெற்றியளிக்காது என அமெரிக்காவுக்கு பதில் சவாலை விடுத்துள்ளார். வெனிசுலாவின் நிலப்பரப்பு பனாமாவை விட 10 மடங்கு அதிகம் என்பதுடன் அதன் குடிப்பரம்பலும் பனாமாவை விட மிக அதிகமானது, அதன் படைய வலிமையும் அதிகமானது. இதனால் மதுரோவுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கை அமெரிக்காவுக்கு ஒரு லேசான காரியமல்ல என்ற ஒரு கருத்துருவாக்கம் இருக்கின்றது. ஆனால் இப்போது பனாமாவில் எவ்வாறு ஒரு இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதோ அதனை ஒரு மாதிரியாக முன்வைத்து வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கையை எடுப்பதற்கு அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் தற்போது தீவிரமான திட்டமிடல்களை செய்து வருவதான செய்திகள் எல்லாம் வருகின்றன. பனாமா சர்வாதிகாரியான நொரிகா ஆரம்பத்தில் ஒரு அமெரிக்க கூட்டாளியாக இருந்தார். CIAக்கு உதவி செய்த அவர் லத்தீன் அமெரிக்காவில் இருந்த இடதுசாரி அரசாங்கங்களுக்கு எதிரான அமெரிக்க சதியில் ஒரு காலத்தில் தீவிரமாக பங்கெடுத்தவர். ஆனால் அமெரிக்கா நொரிகாவை பயன்படுத்தி தனது காரியங்கள் முடிந்ததும் இறுதியில் அவரையே பதவியிலிருந்து அகற்றியது, கைது செய்தது, 40 ஆண்டு கால தண்டனை வழங்கியது ஒரு முக்கியமான விடயம். ஆனால் நிக்கோலாஸ் மதுரோவோ, அதாவது வெனிசுலா அரசு தலைவரோ ஆரம்பத்திலிருந்தே அமெரிக்க எதிர்ப்பாளராக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.